கிடக்கிறவரை ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புகிறாங்க. மாண்புமிகு எஸ்பி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடிஐ முருகனோட ஏற்பாடு. இவனை ஓரத்திலே விட்டுட்டு போயிட்டோம்னா ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தம்பி ஸ்டேஷனில் விட்டுட்டோம்பா, சேஃப்டி அவருக்கு. ஸ்டேஷனில் விட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு போட்டோம். ஏன்னா உயிருக்கு ஆபத்து, ஏதாவது பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காப்புல. தூக்கி போடுங்கப்பா, கொஞ்சம் பிடிங்க அவனா, கொஞ்சம் பிடிச்சி தூக்கி போடுங்கப்பா அவனா. நன்றி சார், நன்றி. மனிதனுடைய போதையினால எவ்வளோ அலப்பறை பண்ணுறான் பாருங்க அங்கே. ஆ ஒரு காவ அந்த கவரை கவரை கூட அந்த கவரை பயப்படுறேன் பயப்படுறேன். இல்லை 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 வண்டியில் விட்டு ஏற்றிடுவாங்கடா. மூணாவது ஆள் சார் இது. இந்த தவறை செய்யாதீங்க ஐயா. அதான் ஹலோ. அடுத்தது பாருங்க, வடலூரில் ஒரு ஒரு மூணு சம்பவம். மது அருந்திட்டு ரோட்லேயே கிடக்குறாங்க. துணிமணிலாம் எடுத்துக்கிட்டு பேக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல. இவருடைய செல்போனு பணம்லாம் பறி போயிடும். இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம கொடுக்குறோம். ஹலோ ஹலோ, ஏ வாயா ஸ்டேஷனுக்கு எந்திரியா. ஹலோ தலைவரா, என்ன ஹலோ, ஓ எந்திரி. இது என்ன தீபாவளி இப்படியா கொண்டாடுறீங்க தலைவரா? அன்புடன் இந்த மாதிரி தவறு செய்யாதீங்க ஐயா. ஆ இந்த மாதிரி துணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிற ஆள் இந்த மாதிரி விழுந்து கிடந்தீங்கன்னா
தெரிஞ்சுங்களாண்ணா?
அவேர்னஸ் நான் நம்ம சோசியல் மீடியா லஞ்ச ஒழிப்புத்துறை நம்ம.
ஓகே ஓகே, ப உதவி உதவி பண்ணுங்கண்ணா. தண்ணி எதனா தட்டுங்களா?
ஆ எடுத்துருவாங்க ஐயா. மூச்சு பச்சு இருக்கா என்னென்னு பார்க்குறேன். ஓ அண்ணா அண்ணா நோ ஒன்றுதானா அண்ணா? இந்த மாதிரி வந்து துணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி விழுந்து கிடக்குறான பாரு.
மருவாண்ணா.
மறுவாயா? அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ண செல்லுக்கெல்லாம் தூக்கிட்டு போடுவானப்பா. நம்ம சோசியல் மீடியா மூணு பேர் இங்கே கிடக்குறான விழுந்து.
என்ன என்ன வருங்க? மருவா மருவா.
மறுவா மறுவாயா சார், மூணு பேர் இப்போ நம்ம U T I Murugan sir website side இப்போ எல்லாத்தையும் எடுத்து இவனை இது பண்ணி சேர்க்கணும் கொண்டு போய்.